Chicken sixty five அதுக்கான மசாலா ரெடி பண்ணுறாங்க. வாங்க பாப்பா. எத்தனை கிலோ கறி மச்சான்?
ஐம்பது கிலோ கோழிக்கறி மிளகாத்தூள் போட்டு நூறு கிராம்.
ஐம்பது கிலோ கறியா? இப்போ என்ன போட போறீங்க? மிளகாத்தூள் நூறு கிராம. சரி ரைட். அடுத்து அரிசி மாவு
மாவு அரை கிலோ.
எங்கண்ணே காணா?
அரை கிலோ அரிசி மாவு.
வாங்க.
மொத்தமாக
அடுத்து சிக்கன் பொடி, chicken sixty five masala ஒரு கிலோ ஆட் பண்ணணும். முந்நூறு கிராம் ஜீரகத்தூள். மூணு கிலோ ஐம்பது கிலோ கோழிக்கறிக்கு கார்ன்ஃப்ளவர் மூணு கிலோ கார்ன்ஃப்ளவர் போடணும். ஒரு கிலோ அது.
அது ஸ்டைலு, வேறு ஒன்றும் இல்லை.
அவர் அப்பப்போ அப்படிதான் பண்ணுவார்.
வெள்ளை எள்ளு
வெள்ளை எள்ளு நூறு கிராம் வெள்ளை எள்ளு.
முட்டை எடுத்து முட்டை பாப்பா தான் இங்கே இருக்கு.
கேசரி பவுடர், இது வந்து ஃபுட்டுக்கான கேசரி பவுட்ரு, சாதாரண கேசரி பவுட்ரு கிடையாது, லோக்கலில் விற்கிறது கிடையாது. ஃபுட்டுக்குன்னு இது தனியாக வாங்கிட்டு வந்ததான் இந்த கேசரி பவுட்ரு.
தேவையான அளவு
தேவையான அளவு வேணால் உங்களுக்கு கலர் வேணும்னா சாய்ஸ் தான், வேணும்னா போட்டுக்கலாம், வேணும்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம்.
எத்தனை பாக்கெட் கேட்பேன்?
ரெண்டு மூணு நாலு பை
நாற்பது முட்டை ஒரு கிலோவுக்கு ஒரு முட்டைன்னு வச்சுக்கலாம் கணக்கு, ஆனால் கம்மியாக தான் வரும், ஒரு வச்சுக்கலாம்.
கத்தி
அடுத்து இஞ்சி பூண்டு எவ்வளவு தேவையான அளவு, ஒரு ஒரு கிலோ வரும் இஞ்சி பூண்டு அளவு. அங்கிட்டு போய்க்க. தயிர் ஒரு லிட்ரு. அடுத்து மிளகுத்தூள் எவ்வளோயா? நூற்றம்பது கிராம் மிளகுத்தூள்.
இப்படி தான் கட் பண்ணணும்னு சொல்லுதுங்க.
ஆமாம்,
இப்படி உடைக்கணும் முட்டையை.
ம்
ஓடு உழுகாம உடைக்கணும்.
ஆமாம்,
மத்தெல்லாம் போட்டுக்கலாம்.
பத்தலைன்னா போட்டுக்கலாம்.
ஆ அந்த அந்த ஏ தள்ளிக்கியா,
அளவு
தேவையான அளவு உப்பு. ஓடு ஓடு.
ஓடுது ஓடுது.
வண்டி ஓடுது.
தேவையான வயசு மட்டும் போடு.
பாத்தீங்களா? நான் எக்ஸ்ட்ரா நாலு விட்டு போட்டுருக்கேன், கட் பண்ணி விட்டாயா? ஆ, அண்ணே, வந்து ஜாயின். ஆ, வா, வா, வா. கட் பண்ணு, கட் பண்ணு. ஐயா, ஐயா, பாத்தியா? இந்த விடு. மச்சான், வீட்டுக்கு வந்து இப்படி ரெண்டு, அவர் கலக்கிறப்ப பக்கத்துல zoom பண்ணி அவரே எடுக்கணும், அவரே எடுக்கணும். ஒரு வீட்டுல
ஆ ஆ
எப்படிங்க ஃபோன் வருது? எப்படிங்க?
தண்ணி விட்டா நல்லது.
கரண்டியில் கிண்ட முடியாதா? கோழி ஐம்பது கிலோ கோழி, இருபத் இருபத்தி ஐந்து கிலோ போட்டிருக்காங்க இப்போ. அடுத்து இருபத்தஞ்சு கிலோ கோழி,
தண்ணி விட்டுறியா?
சேர்ந்து அப்படி பண்ணாங்க.
அடுத்து இருபத்தஞ்சு கிலோ கோழி.
இவருடைய கை வேலைகளை இப்ப பாருங்க.
ஆமாம்,
நான் சொல்ல அது நீங்க நான் சொல்லிட்டு வந்துட்டேன். நான் சொல்லிட்டு வந்துட்டேன்.
பீஸ் இன்னும் கொஞ்சம் சன்னமாக போட சொல்லியிருக்கணும். போதுமா? ஆ
நேற்று முந்தானத்து வருஷம் சொல்லிட்டு தான் இருக்கேன். சாரி, அதையும் போடுங்க.
ரெண்டு வருஷம்
ஆ கும்பகோணத்தில் இருக்கீங்களா?
ஐயமட்டை கேட்டு பையன் ஃபுல்லாக முஸ்லீம் ஏரியா தான்.
சரி. ஆ சரி சரி.
ராஜகிரி பண்டாரோட ஐயமட்டை
ஆ
இதுக்காக தானே வந்தது.
நிக்காவுக்குங்களா?
அவர் இருக்குங்க
ஆ காது குத்து.
ஊருக்கு பொண்ணு பார்த்து போய்
அப்படிங்களா? சரி சரி.
அதில் போய் பூ வாங்கிட்டு எங்கள் இதெல்லாம் லிங்கத்தெல்லாம் எங்கள் மாமன் வேலை பண்ணி போவான்.
அப்படியா? ஆ சரி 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 சரி.
போன வில்லேஜ் வச்சு பூ வச்சாச்சு. நாலு வைக்கிறதுக்கு அவன் டிக்கெட் கன்ஃபார்ம் ஆகி ஏன்னா அப்போ தான் அது சரியாக வரும்.
வந்ததுக்கப்புறம் சரி. ஆ
நம்ம ஒரு பக்கம் அதை வச்சு அது ஒரு பக்கம் வச்சு இழுத்துட்டு போயிருந்துச்சுன்னா அது சரியான வந்து நீ டிக்கெட்டை கன்ஃபார்ம் பண்ணு.
இழுத்துட்டு போயிடும் கண்டிப்பாக. ஆ
தண்ணி எங்க இருக்கு?
தண்ணி அங்கே கேளுடா.
ஏய், வீட்டில் போட உள்ள இருக்கிற தண்ணி குடிங்களா போடா.
Water can.
Water கேன்லாம் கிடையாது இப்போ. எதை வாங்குவேன் வேறு? ஏய், வேறு ஐயா கேட்குறாரு வேறு. எங்கடா மொத்தப்பனே? ஆ அப்படி அப்படி மாஸ்டர் அப்படி. ஆ, நல்லா பாருங்க. ஏ, கேமரா நல்லா கிராட்டியா இருக்கு.
என்ன கேக்குறாரு அவரு? பக்கத்துல யாருக்கு வேணுமா கேளியா?